நேத்துல இருந்து திமுகவினர் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். வர 7ஆம் தேதி ஆரோமலே அப்படிங்கிற ஒரு தமிழ் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல கிஷன் தாஸ் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஹர்ஷத் கான் காமெடி ரோல் பண்ணிருக்காரு. சோ இந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக படக்குழு இப்ப தீவிரமா நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நிறைய கல்லூரிகளுக்கு போயிட்டு இந்த படத்தை ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல Kovai Hindustan arts and science காலேஜுக்கு நேத்து ஆரோமலே படக்குழு போயிருக்காங்க. படத்தோட ப்ரமோஷனுக்காக ஆட்டம் பாட்டம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அங்க நடந்திருக்கு. அப்படி படக்குழு கல்லூரி மாணவர்கள் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடும்போது கரூர்ல தளபதி பாட்டிலுக்கு 10 ரூபாய் அப்படின்னு பாடின பாட்டை போட்டு டான்ஸ் ஆடி இருக்காங்க. இது வந்து திமுகவினருக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவோட முக்கிய புள்ளிகள் இப்ப சோசியல் மீடியால என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, Kovai Hindustan arts and science கல்லூரியில் அரசுக்கு எதிராகவும் செந்தில் பாலாஜிக்கு எதிராகவும் யூடியூபர் ஹர்ஷத் கானுடன் சேர்ந்து மாணவர்கள் ஆட்டம் போட கல்லூரி நிர்வாகம் எப்படி அனுமதித்தது? இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அங்க இருந்த திமுகவினர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி திமுகவோட பெரும் புள்ளிகள் இப்போ சோசியல் மீடியால கேட்டுக்கிட்டு இருக்காங்க. திமுகவினர் இப்படி சொல்றதை பார்த்துட்டு டிவிகே தொண்டர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பாட்டிலுக்கு 10 ரூபாய் அப்படின்னு சொன்னாலே செந்தில் பாலாஜி பேரு எதுக்கு உங்களுக்கு ஞாபகம் வருது? அவங்க செந்தில் பாலாஜி பேரை ஏதாவது சொன்னாங்களா? இல்ல செந்தில் பாலாஜிக்கு இந்த பாடல் சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டு ஆடுனாங்களா? அப்படி எதுவுமே நடக்கல. நீங்களா அந்த பாட்டை கேட்டதுமே செந்தில் பாலாஜி உங்களுக்கு ஞாபகம் வராரு அப்படின்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி டிவிகே தொண்டர்கள் சோசியல் மீடியால திமுகக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாட்டிலுக்கு 10 ரூபாய் பாடலுக்கான காப்பி ரைட்ஸை செந்தில் பாலாஜி வாங்கி வச்சிருக்காரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்கிறாங்க. எது எப்படியோ ஆரோமலே படக்குழு படத்தோட ப்ரமோஷனுக்காக என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.